கனடாவின் அட்லாண்டிக் மாகாணங்களில் குறைந்தது 3 மாகாணங்களிலாவது தட்டம்மை நோய்க்கு எதிரான குழந்தைகளின் தடுப்பூசி விகிதங்கள் விஞ்ஞானிகளால் பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட குறைவாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது நோய் பரவலை தடுப்பதில் மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளதாம். நோவாஸ்கோஷியா, பிரின்ஸ் எட்வர்ட் தீவு மற்றும் நியூ பிரவுன்ஸ்விக் ஆகிய மாகாணங்கள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளன. நியூ ஃபவுண்ட்லேண்ட் மற்றும் லாப்ரடோர் மாகாணத்திடமிருந்து தட்டம்மை தடுப்பூசி விகிதங்கள் குறித்த தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. நோவாஸ்கோஷியா அரசாங்கத்தின் தகவல் படி 2024ஆம் ஆண்டில் சுமார் 23% குழந்தைகளுக்கு தட்டம்மைக்கு எதிரான முழுமையான தடுப்பூசி போடப்படவில்லை. பிரின்ஸ் எட்வர்ட் தீவு மற்றும் நியூ பிரவுன்ஸ்விக்கில் இந்த எண்ணிக்கை சுமார் 10% உள்ளது. டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் நோய் எதிர்ப்பு துறையின் போஸ்ட் டாக்டரேட்டான ஜன்னா ஷபிரோ கூறியதாவது, சமூகங்கள் தங்கள் மக்களில் குறைந்தது 95% மக்கள் இந்த தடுப்பூசிகளை போட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி நோய்களுக்கு எதிரான நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ண முடியும். இதுவே நோய் பரவுவதை தடுக்கவும் உதவும். இந்த குறைந்த தடுப்பூசி விகிதங்கள் தட்டம்மை போன்ற தொற்று நோய்கள் மீண்டும் பரவுவதற்கான அபாயத்தை அதிகரிக்கிறது. இது பொது சுகாதாரத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைகிறது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தற்பொழுது இந்த விடயத்தை அந்தந்த மாகாண முதல்வர்கள் என்ன மாதிரி கையாள போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.